உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு வேர் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி. இனம், மொழி, கலை, பண்பாடு, வரலாறு என்று பல்வேறு தடங்களில் வேர் தேடிய இந்த நிகழ்ச்சி இன்று சற்று வித்தியாசமாய் உங்களை சந்திக்கிறது. 10 வருடங்கள் முறைப்படுத்தப்பட்ட ஒரு ஆய்வு ஒன்றின் மூலமாக ஜப்பானிய தமிழ் மொழிக்கு இடையிலான தொடர்பு குறித்து ஆராய்ந்து ஆய்வின் நிறைவில் ஜப்பானிய மொழியின் மூல மொழி தமிழ் என்று உலகுக்கு அறிவித்த ஆய்வு குழுவைச் சேர்ந்த இரு ஆளுமைகளின் அனுபவங்களோடு இன்றைய வேர் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறது. ஜப்பானைச் சேர்ந்த பேராசிரியரும் ஆய்வாளருமான Susumu Ono அவர்களின் தலைமையில் இலங்கையில் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் 40 வருடங்களுக்கும் மேலாக ஆளுமை மிக்க கல்வி சேவையை வழங்கிய தகைசார் பேராசிரியர்கள் இருவர், மரியாதைக்குரிய பேராசிரியர் அருணாச்சலம் Shanmugavel, திருமதி Manonmani Shanmugavel ஆகியோர் குழுவாக இணைந்து இந்த ஆய்வினை 10 வருடங்கள் மேற்கொண்டனர். ஆய்வின் நிறைவில் உலகிற்கு அறிவிக்கப்பட்ட விடயம் 20 வருடங்களை கடந்தும் இன்று வரை எந்த ஆய்வாளர்களாலும் மொழி அறிஞர்களாலும் மறுதளிக்கப்படவில்லை என்பதை குறிப்பிட வேண்டும். இந்த ஆய்வோடு பயணித்தவர்களோடு இன்றைய நிகழ்ச்சி பயணிக்கிறது.
ஏறக்குறைய 10 ஆண்டுகள் தொடர்ந்த ஆய்வு, அதாவது அங்கேயே நான் தங்கியிருந்து ஜப்பானிய நாட்டிலேயே தங்கியிருந்து செய்ததன் காரணமாக இந்த ஆய்வு தொடர்பாக அத்தனை விடயங்களை மிக ஆழமாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த ஆழமான பார்வையின் ஊடாக நாங்கள் 10ஆம் ஆண்டின் நிறைவிலே பெற்ற ஒரு நற்செய்தி என்னவென்றால், ஜப்பானிய மொழியினுடைய மூலம் தமிழ் மொழியாகத்தான் இருக்க வேண்டும்.
இரு மொழி சார்ந்த ஆய்வுகளை ஒப்பீடுகளை மேற்கொள்கிற போது அந்த இரு மொழிகளிலுமான அறிவும் பரிச்சயமும் அவசியப்படுகிறது.
இலங்கையைச் சேர்ந்த 2 தமிழ் பேராசிரியர்கள், ஜப்பானைச் சேர்ந்த ஒரு பேராசிரியர் என்ற அடிப்படையில் இந்த ஆய்வுக்குழு 2 மொழிகளிலும் ஆன பரிச்சயத்தை எப்படி பெற்றுக்கொண்டது? இந்த கேள்வியை அவர்களிடமே முன்வைத்தோம்.
நான் ஜப்பானிய நாட்டிலே இருந்ததன் காரணத்தினாலே 4 ஆண்டுகளில் அந்த மொழி தேர்ச்சியை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் எனக்கு இருந்தது. எடுத்துக்காட்டு சொல்லப்போனால் பேராசிரியர் Susumu ஓனோவினுடைய விரிவுரைகளுக்கே நான் நேரடியாக சென்று அந்த விரிவுரைகளை நான் கேட்டு மற்றது அவர்களுடைய கலந்துரையாடல் ஆய்வரங்கள் எல்லாத்திலும் நான் பங்கு பெற்றதன் காரணமாக அந்த மொழிப்புலமையை பெற்றுக்கொண்டதனாலே இந்த ஆய்வுக்கு முக்கிய தரவாக இருந்த பண்டைய இலக்கியமான மன்யோஷ் என்கின்ற அவருடைய 8ஆம் நூற்றாண்டிலே வாய்மொழி மூலமாக பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு, அதை அந்த மூல நூலிலே கற்கக்கூடிய ஒரு திறமை எனக்கு ஏற்பட்டது. அது நான் நினைக்கிறேன் எனக்கு அந்த காலத்தில் ஏற்பட்ட அந்த வாய்ப்பும் அந்த சூழலும் காரணமாக நீங்கள் குறிப்பிட்ட அந்த தவம் செய்வதன் காரணமாக பெற்ற அருள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த மூல மொழியை கற்றதனாலே அந்த மூல மொழியிலிருந்து அந்த சான்றுகளை தேடுகின்ற போது பேராசிரியர் ஓனோவுக்கு மிக எளிதாக இருந்தது. காரணம் என்னவென்றால் மூலமொழி சான்றுகளை அவர் தேடித்தர வேண்டிய அவசியமே இல்லாமல் போய்விட்டது. அவர் எனக்கு சொல்லுவார், இந்த விஷயமாக நீங்கள் 2 மொழியிலும் உள்ள சான்றுகளை தேடி பாருங்கள், பிறகு 2 பேருமாக இதை கலந்துரையாடி முடிவுக்கு வருவோம் என்று.
ஏற்கனவே பல வேர் நிகழ்ச்சிகளில் நாம் கூறி வந்திருப்பதை போல இனம் சார்ந்த மொழி சார்ந்த தமிழ் ஆய்வுகளை மேற்கொள்கிற போது பல்வேறு எதிர்ப்புகள் இயல்பாக ஏற்படுகின்றன. தமிழ்நாட்டில் அல்லது இலங்கையில் இது போன்ற ஆய்வுகளை மேற்கொள்கிற போதே அதற்கான சவால்களும் அதிகாரம் மிகுந்த எதிர்ப்புகளும் எழுகிறது என்றால், ஜப்பானில் சென்று ஜப்பானிய மொழியின் மூல மொழி இன்னுமோர் மொழி என்பதை திராணியோடு ஆய்வு செய்வதற்கு எத்தகைய எதிர்ப்புகள் ஏற்பட்டிருக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர முடியும். ஆய்வுகள் முறைப்படுத்தப்படுவதும் அவற்றின் ஈற்றில் பெறப்படும் விளைவுகள் உலகிற்கு அளிக்கப்படுவதும் அந்த முடிவுகள் குறித்தான விவாத களமும் விவாதத்தின் நிறைவில் நிறுவப்படும் முடிவுகளும் தான் அந்த ஆய்வின் வெற்றியை தீர்மானிக்க முடியும். ஆக இந்த ஆய்வில் வேறு எந்த தளங்களிலிருந்து விவாதிப்பதற்கான பேராசிரியர்கள் உள்வாங்கப்பட்டனர் என்கிற கேள்வியை ஆய்வுக்குழுவினரிடம் முன்வைத்தோம்.
தமிழ்நாட்டிலிருந்து வந்த பேராசிரியர் பொற்கோவும் ஈழத்திலிருந்து வந்த கணவரும் சேர்ந்து அதை மீண்டும் நாங்கள் கலந்துரையாடி அதனுடைய அடித்தளமான உறுதிப்பாட்டுகளை நாங்கள் நிறுவிக்கொண்டோம். இதில் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த 10வது ஆண்டின் இறுதியில் நாங்கள் மலேசியாவிலிருந்தும் தாயகத்திலிருந்தும் தென்னகத்திலிருந்தும் பேராசிரியர்களை வருவித்து ஒரு பெரிய கருத்தரங்கு ஒன்று நடத்தினோம். அந்த கருத்தரங்கிலே எங்களுடைய ஆய்வின் முடிவுகள் எல்லாவற்றையும் அவர்களுக்கு அறிவித்த போது அவர்களும் அந்த முடிவுகளை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு மேலாக ஜப்பானிய பேராசிரியர்களை நாங்கள் இணைத்திருந்தோம். அவர்களும் அப்போதுதான் இந்த ஆய்வினுடைய ஆழத்தையும் நுட்பத்தையும் அறிந்து கொண்டார்கள். இதுவரை தங்களுடைய மொழியின் மூலம் எதுவென்று தெரியாமல் இருந்தோமே, இப்போது எங்களுக்கு ஒரு விடை கிடைத்து விட்டது என்று அவர் மகிழ்ச்சியோடு சொன்னார்கள்.
மொழிகள் குறித்த ஆய்வுகள் வெறும் மொழி ஆய்வுகள் அல்லது இலக்கிய ஆய்வுகள் என்பதை தாண்டி வேறு எந்த வகையில் முக்கியத்துவம் பெறுகின்றன என்கிற கேள்வி உங்களுக்கு எழலாம். இலகுபடுத்தி சொல்வதானால், இது போன்ற மொழி சார்ந்த ஆய்வுகள் மூலம் தமிழ் இனம் பெற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்கள் என்ன என்கிற கேள்வி எழலாம். இதே கேள்வியை உங்கள் சார்பாய் அவர்களிடம் முன்வைத்தோம்.
இந்த முடிவு ஒரு மிகவும் எங்களுக்கு வியப்பு தரக்கூடிய முடிவுகளாக இருந்தன. ஏனென்றால் ஒன்று, ஜப்பானிய பாடல் வடிவமும் தமிழ் பாடல் வடிவமும் ஒரே வகையிலே அமைந்திருந்தது, ஒரு வியப்பு தரக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. இன்னொரு விடயம் என்னவென்றால், ஜப்பானிலே அங்கே நரா, கியூஷு போன்ற இடங்களிலே அகழ்வாராய்ச்சி செய்த பொழுது இந்த தாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. தாளிகள் இந்த உடம்பை, அதாவது சங்க பாடல்களிலே தாளிகள் பற்றி பல மேற்கோள்கள் வருகின்றன. இந்த தாளி பண்பாடு கொரியாவிலிருந்தோ சீனாவிலிருந்தோ அங்கே வரவில்லை. ஏண்டா கொரியாவிலும் சீனாவிலும் இந்த பண்பாடு இல்லை. அப்படி என்றால் இந்த பண்பாடு எப்படி வந்தது இவர்களுக்கு, அல்லது இவர்கள் வேறு யாரிலும் வேறு யாருக்கும் கொடுத்தார்களா? அந்த இடத்திலே தான் தமிழ்நாட்டிலிருந்து தான் இந்த தாளி பண்பாடு ஜப்பானுக்கு வந்து சேர்ந்தது என்று நாங்கள் முதலிலே எண்ணினோம். அப்படி எண்ணிக்கொண்டிருக்கின்ற பொழுது ப்ரொஃபஸர் பேராசிரியர் ரகுபதி இங்கே அவர் வந்திருந்த இந்த உலகத்தமிழியல் மாநாட்டுக்கு, பேராசிரியர் ராஜன் மிக புகழ்பெற்ற ஒரு அகழ்வாராய்ச்சியாளர், அவர்கள் பேராசிரியர் ராஜன் இவர்களெல்லாம் அங்கே வந்திருந்தார்கள் இந்த ஆய்வு தொடர்பாக இவற்றை பற்றி. அந்த வேளையிலே தான் நரா, கியூஷு போன்ற இடங்களிலே கண்டுபிடிக்கப்பட்ட தாளிகளிலும் தமிழ்நாட்டிலே கடலூர், சானூர், ஆதிச்சநல்லூர் போன்ற இடங்களிலே கண்டுபிடிக்கப்பட்ட தாளிகளிலும் இருந்த எழுத்துக்களை, அதை எழுத்தென்று சொல்கிற இல்லை, அதை கிராஃபிட்டி என்று சொல்வார்கள், கிற்கல் எழுத்து தான், அல்லது ஒரு குறியீடுகள்னு சொல்லலாம். இந்த குறியீடுகள் ரெண்டையும் பார்த்த பொழுது வியக்கத்தக்க முறையில் ஒரே குறியீடுகளாக இருந்தன.
ஜப்பானிய மொழியின் மூல மொழி Tamil மொழியாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற ஆய்வு முடிவடைந்து இவ்வளவு காலமாகியும் அதனை யாரும் மறுதளிக்கவில்லை என்பதோடு அவை குறித்த தொடர்ச்சியான ஆய்வுகளை மேற்கொள்ளவும் துணியவில்லை என்பதை இங்கு கவனிக்க வேண்டும். அப்படி இருக்கையில் இந்த ஆய்வின் படிநிலையில் இருந்து அதனை தொடர்வதற்கான தேவையும் இரு மொழி சார்ந்த ஆளுமைகளிடம் இப்போது அவசியப்படுகிறது. அதற்கான களம் இருக்கிறதா?
நடைபெறுவதாக இருந்தால் இருமொழி பயிற்சியும் தேவை, புலமையும் தேவை. அதைவிட நாங்கள் செய்த அத்தனை ஆய்வு தரவுகளையும் பிழை சரி பார்க்கக்கூடிய ஒரு காலமும் தேவை. ஏறக்குறைய இன்னொரு 20 ஆண்டுகள் தேவை. ஆனால் அடிக்கடி பேராசிரியர் Susumu Ono சொல்வார், எங்களுடைய ஆய்வு 25 ஆண்டுகள் கழிந்த பின்னர் தான் உலக பார்வை கெட்டும் என்று. அந்த வகையிலே இப்போது ஊடகங்கள் மட்டுமல்ல, எல்லோருமே அந்த ஆய்வை பற்றி பேசுகின்ற ஒரு தளத்திலே நிற்கின்றோம். இது நான் நினைக்கிறேன் Tamil மொழிக்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடப்பாடு. அதை நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, அதை இப்போது அடுத்த தலைமுறைக்கு கையளிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். ஏனென்றால் இன்றைய தலைமுறை தொழில்நுட்பத்தின் காரணமாக, கருவி கையாட்சியின் காரணமாக சில தகவல்களை கருவிகளுக்கூடாகத்தான் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக அந்த ஆய்வுகளை முழுமையாக பார்க்கின்ற ஒரு எண்ணம் அவர்கள் மனதிலே இல்லை. ஆனால் இத்தகைய இருமொழி ஒப்பீட்டாய் வருகின்ற போது நிச்சயமாக அவர்கள் இரு மொழியையும் கற்று அந்த ஆய்விலே இன்னும் மேலதிகமான தரவுகளையும் சான்றுகளையும் கொள்வது மட்டுமல்ல, ஏனைய மொழிகளையும் இவ்வாறு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அவர்களுக்கு. அந்த வகையில் இது ஒரு முன்னோடி ஆய்வாக அமையும் என்று நான் கருதுகின்றேன்.
அன்றிலிருந்து இன்று வரை இது போன்ற ஆய்வுகள் ஆங்காங்கே நிகழ்ந்தாலும் அவை குறித்த விவாதங்கள் அவ்வப்போது எழுந்தாலும் அவற்றினுடைய தொடர்ச்சி இல்லை என்கிற துரதிர்ஷ்டவசமான உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அடுத்த தலைமுறை இது போன்ற ஆய்வுகளில் ஆர்வம் செலுத்துமா? இது குறித்து செயல் ஆற்றி ஓய்வு பெற்றிருக்கிற அந்த பேராசிரியர்களிடமே கேள்வியை முன்வைத்தோம்.
இந்த தலைமுறையை பற்றி நான் இப்போது பேச விரும்பவில்லை. நான் எங்களுடைய மூன்றாவது தலைமுறையை பற்றி தான் பேச நினைக்கிறேன். ஏனென்றால் எங்களுடைய மூன்றாவது தலைமுறை பல நாடுகளில் புலம்பெயர்ந்து வாழ்கிற புலத்தில் வாழ்கின்றது என்றால் அவர் அந்தந்த நாடுகளில் வாழ்ந்து அந்தந்த நாட்டு குடிமக்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய மனதிலே எங்களுடைய தாய்மொழி தமிழாக அல்லாமல் ஒரு பாரம்பரிய மொழியாகத்தான் தெரிகின்றது. அதாவது என்னுடைய தந்தையின் தந்தையின் தாய் கற்ற மொழி, மற்றது இந்த மொழியினுடைய சிறப்பை அவர் முழுமையாக அறிய முடியாத நிலையிலும் இருக்கின்றார்கள். வெறுமனே இந்த கருவிகளுக்கூடான தகவல்களை மட்டும் வைத்துக்கொண்டு தான் பார்க்கிறார்கள். இருந்தாலும் உலகத்திலே உள்ள செம்மொழிகளில் எங்களுடைய மொழியும் ஒன்று என்பதை அவர்கள் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த செம்மொழியான தங்களுடைய அந்த பாரம்பரிய மொழியான Tamil மொழி பிற மொழிகளுடன் ஒப்பீட்டாய்வு செய்யப்பட்ட நிலையில் எவ்வாறு இருக்கின்றது என்பதை அறிவதற்கு அவர்கள் நிச்சயமாக முனைவார்கள். அந்த முனைப்பை அவர்கள் இன்னும் ஆழமாக செய்ய வேண்டுமென்றால் இந்த Tamil மொழியை கற்பதற்கு ஏற்ற வசதியை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். வெறுமனே Tamil பள்ளிகளை தொடங்கி ஒரு 12 ஆண்டு கற்று பல்கலைக்கழக புள்ளிக்கோ அல்லது பல்கலைக்கழக தேர்ச்சிக்கோ அவர்களை அதை மட்டுப்படுத்தாமல் அதற்கு மேலாக பல்கலைக்கழகங்களில் ஒரு பாடமாக கற்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது, அதற்கு மேலாக ஏனைய மொழிகளோடு ஒப்பிட்டு இதை பார்ப்பது, ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அவர்களுக்கு உறுதியாக தெரிய வரும் எங்களுடைய மொழி உண்மையான செம்மொழி தான். அதற்கு மேலாக எங்களுடைய இலக்கியங்கள், ஏனைய குறிப்பாக திருக்குறள் இந்த உலகத்துக்கே பொது நூலாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பான நூல். அப்போ அந்த வகையிலே அவர்களை நாங்கள் ஆற்றுப்படுத்த வேண்டியிருக்கு, நிறைய செயற்பாடு செய்ய வேண்டியிருக்கின்றது.
புலம்பெயர் தேசங்களில் பிறந்து வளர்கிற மூன்றாம் தலைமுறை இளைஞர்களிடம் மூத்த ஆளுமைகளாக அவர்கள் கொண்டுள்ள நம்பிக்கை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதும், இது போன்ற விடயங்கள் அவர்களுக்கு சரியாக சென்று சேர வேண்டும் என்பதுமே எமது நிகழ்ச்சியின் நோக்கமும் கூட. அந்த நோக்கங்கள் நிறைவேறும் என்கிற நம்பிக்கையோடு இதுபோன்ற நோக்கங்களை தாங்கி அடுத்து செயலாற்றப் போகும் எம் அடுத்த தலைமுறைகளுக்கான களம் தாயகத்தில், இலங்கையிலோ இந்தியாவின் தமிழகத்திலோ இருக்கிறதா என்கிற கேள்வி தொக்கி நிற்கிறது.
பிற நாடுகளிலிருந்து அங்கு வந்து ஆய்வு மாணவர்களாக சேர்வதற்கு அவ்வளவு பெரிய சிக்கல் இல்லை இப்பொழுது. அவர்கள் அதாவது இணையத்திலே அதற்குரிய தகவல்கள் எல்லாம் இருக்கின்றன, விண்ணப்ப படிவம் கூட இருக்கின்றன. அவர்கள் வந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் எந்த துறையிலே வந்து படிக்கப் போகின்றார்கள் என்பதுதான் Tamil துறையா அல்லது வேறு துறைகளிலே வந்து படிக்கிறதா என்பது அது அவர்களுடைய.
மேலும் காணொலிகளை காண Tamil Vision HDயை சப்ஸ்கிரைப் செய்வதோடு கீழுள்ள பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.